எனது முதற்கண் வணக்கம். நிறைய சிவகாமி டீச்சர் சொல்லிட்டாங்க. திறமைகள், ஜான்சி ராணி, அது மாதிரி நம்ம சிங்கம் ஜான்சி ராணி, அது மாதிரி நம்ம எந்த பள்ளிக்கூடத்தில் ஒர்க் பண்ணுறோமோ அங்கே நமக்குன்னு ஒரு அடையாளம் ஏற்படுத்திக்கிறது, அது ஒரு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம திறமை எதுவுமே இல்லை, எல்லாமே கடவுள் கையிலேருந்து கடவுளால் அருளால் நமக்கு நடக்க நம்ம அதுக்கு ஒரு காரணமாக மாறிட்டோங்கிறது தான் உண்மையே தவிர நான் என்ன அப்படின்னு அகங்காரம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம இந்த ஆரம்பத்திலிருந்து 84 to 86 TTC முடிச்சு அடுத்த வருஷமே நம்ம வேலையில் ஏறி 2023 மார்ச்சில் 35 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சு கிளம்பி போகும்போது நமக்கு கிடைச்ச அனுபவம் என்னன்னா, நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம கூட ஒர்க் பண்ண இத்தனை டீச்சர்ஸில் அந்த இன்டிமசி அப்படிங்கிறது இருக்கும், ஆத்மார்த்தமான உறவு. அது வந்து எல்லாருக்கிட்டையும் வராது. நம்ம ரொம்ப ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு சிலர்கிட்ட தான் வரும். ஆனால் அது அப்போ எப்படி கிடைச்சதோ அதே இன்டிமசி இப்போவும் நமக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அந்த ஒரு இன்டிமசினால தான், அந்த ஒரு உந்தல்ல தான், அவங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் தான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஃப்ரீயே கிடையாது. செம பிஸி, 24/7 24/7 டைமே பத்தாது. 24 மணிக்கூர்லாம் பத்தவே பத்தாது. அப்படி இருந்தும் அந்த இன்டிமசிக்காக இன்னைக்கு போக வேண்டாம், கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க, சமூக டீச்சர் வருவாங்க, சிவகாமி டீச்சர் வருவாங்க, லதா டீச்சர் வருவாங்க, எனக்கு எல்லாத்தையும் பார்த்தே ஆகணும் அப்படின்னு கொடிஞ்சாம்பாறைக்கும் இது வரைக்கும் நான் நிறைய ஒர்க் பண்ணும்போது கூட கொடிஞ்சாம்பாறைக்கெல்லாம் வந்தது கிடையாது. ஆனால் ஓடி வந்தது அதனால தான். ஆனால் நம்ம இப்போ சாரு சொன்னார், நம்ம மாற்றங்கள் எல்லாம் செய்யும்போது மாற்றம் ஒன்றே மாறாதது, அது நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணியே ஆகணும். நம்ம கொடிஞ்சாம்பாறையில் கூட மேடை பேச்சாளர் சொன்னார், மாதா பிதா குரு கூகுள் முடிஞ்சுதான் தெய்வம்.
குரு கூகுள் தெய்வம்.
மாதா பிதா குரு கூகுள் தென் தெய்வம். அப்போ கூகுள் இருக்குது, கூகுள் வந்துருச்சு. வாத்தியார் சொன்னது சரியா இல்லையான்னு வாத்தியார் முன்னாடியே அவன் போட்டு சொல்லிடுவான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அலர்ட்டாக இருக்க வேண்டிய காரணங்கள் கண்டிப்பாக டிசிஜிஎல்லாம் சிலப்போ கிடைச்சாதான் கிடைக்கும், இல்லைன்னா இல்லை, நம்பவே முடியாது. நம்மளே தேவையில்லைங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ ஆனால் நம்ம டிடிசி படிக்கும்போது இருந்தே தமிழ் மீடியத்தில் டியூஷன் இருக்காது, தமிழ் போயிடும், தமிழ் குழந்தைங்க இல்லை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதுவும் வாழ்க்கை சக்கரத்தில் சரியானபடி ஓடிக்கொண்டே இருக்குது. இத்தனை டீச்சர்ஸுக்கும் இத்தனை நம்ம ஜூனியர்ஸுக்கும் ஒரு அவசரங்கள் வந்து அவங்க எல்லாம் கரெக்டாக வேலை பார்த்து நல்லபடியாக ரிட்டையர் ஆகிற அளவுக்கு போயிட்டே இருக்குதுன்னா, என்னதான் கூகுள் இருந்தாலும் கூகுளையும் தாண்டி அதையும் இயக்கிறதுக்கு அதையும் கண்டுபிடித்த ஒரு மனிதன், உயர் மனிதன் இருக்கின்றான். அதனால் கண்டிப்பாக என்னென்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மிக சிறப்பான ஒரு வழிகாட்டியாக நம் முன்னோர்கள் இருந்தார்கள். நாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு இருந்தோம். இனி வரக்கூடியவர்களும் நம் குழந்தைகளுக்கு நல்ல முன்னோடியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்த 3 பேர் தான், 3 பெருந்தகைகள் தான் இங்கே இருக்கிறாங்க. அதில் தனா டீச்சரு, செல்வி டீச்சர் எல்லாம் ரொம்ப நம்ம எப்படி தங்கச்சிங்க, அவ்வளோதான். செல்வி டீச்சரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே அக்கா லிஸ்ட்டு வந்துருச்சுக்கா, என்னோட பேர் மட்டும் வரவே இல்லை வசந்திக்கா, ரெண்டாவது லிஸ்ட்லேயும் வரல வசந்திக்கா. ஏன்னா காஸ்ட் பேஸில் ரொட்டீன் போயிட்டுருக்குது. பிஎஸ்சி லிஸ்ட்டில் பேர் வந்தாச்சு. வீட்டில் வந்து மர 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 மரன்னு அவ்வளோ கண்ணீர், ஒரு குடமே பிடிச்சிருந்துருக்கலாம். செல்வி எதுக்கு அழுகிற, நீ லிஸ்ட்டில் வந்தாச்சுல்ல, நீ கண்டிப்பாக வந்துடுவேன். இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அதை ஞாபகப்படுத்த வேண்டியதை கொஞ்சம் மாதிரிலாம் நான் இருக்கும்போது வீட்டில் வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து காஸ்ட் ரொட்டீனில் வரனால அவங்களுக்கு அடுத்த ஆள் வந்தாச்சு, டீச்சருக்கு வரல ஆள் எனக்கு அட்வைஸ் வரல வசந்திக்கா வரல வசந்திக்கான்னு அவ்வளோ டென்ஷன் ஆனாங்க. இன்னைக்கு அவங்க நல்லபடியாக ரிட்டையர் ஆகிற அளவுக்கு வந்திருக்குன்னா அது சந்தோஷம். கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமைச்சுக்கிட்டாங்க, அமையும். இனியும் அவங்க சிறப்பாக வாழ்வார்கள் ஆண்டவன் அருளால் என்பது நிச்சயம். அதே போல் தனா நம்ம தங்கச்சி, நைபர், கொலீகு, என் தங்கச்சி கிளாஸ்மேட்டு, என் நம்ம ஊரில் வந்து படித்தது, நம்ம பிள்ளை, நம்ம வீட்டில் இருந்து நம்ம கூட, நம்ம வீட்டில் சித்தூரில் எங்கள் வீட்டில் வந்து எத்தனையோ நாள் தங்கி வளர்ந்து படித்து இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. நாங்கள் பின்ன பக்கத்துலேயே தான் வீடு கட்டியிருக்கிறோம். எங்கள் வீடு இந்த கார்னரில், அவங்க வீடு அந்த கார்னரில். அட் எனி காஸ்ட் இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்லணும்னா, தனா டீச்சர் வீட்டில் எவ்வளோ பிரதர்ஸு சிஸ்டர்ஸ், அவங்க யார் யார், எத்தனை பேர் இருக்காங்க, என்ன ஏதுன்னு A to Z complete எனக்கு தெரியும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் எத்தனை சிஸ்டர்ஸ், எத்தனை தங்கச்சிங்க, யார், எத்தனை குழந்தைங்க, கம்ப்ளீட் ஒரு ஃபேமிலியில் இன்க்ளூட் ஆன மாதிரி அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது நல்லபடியாக அப்படியே போய்கிட்டு இருக்கும். அவங்களுக்கும் சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக கடவுளர்களால் அமையும் என்று வாழ்த்துகிறேன். லதா டீச்சரை நான் கொஞ்சம் கடைசியாக கொண்டு வந்தது எனக்கு கொஞ்சம் சொல்லணும் லதா டீச்சரை. ஏன்னா நான் வந்து 2001 அகலி ஹை ஸ்கூலுக்கு HSA Tamil கிடச்சி வந்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண வரும்போது நான் ப்ரமோஷன் கேட்கல. ஏன்னா நான் வண்ணாமடையில் இருக்கிறேன், நான் வண்ணாமடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் ப்ரமோஷன் கேட்கல. திடீர்னு டைஃபாய்டு ஃபீவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி படுத்திருந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு டாக்டர் பேசிக்கிட்டு இருக்கும்போது 2 பேர் வராங்க.
என்னோட ஹை ஸ்கூலோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு வர்றாங்க. எனக்கு என்ன ப்ரமோஷன், என்ன நான் என்ன பண்ணேன்? இல்லை டீச்சர், நீங்கள் ஒன்றுமே பண்ணலை. என் தங்கச்சிக்கு பிஎஸ்சியில் லிஸ்ட்டில் கடைசி பேர், 3 வருஷம், அடுத்த மாதம் 3 வருஷத்தோட டைம் பீரியடு முடியுது, வேக்கன்சி வேணும், எங்கேயுமே வேக்கன்சி இல்லை, நீ போனாதான் வேக்கன்சி, அதனால் உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம், நீ தயவு செய்து கிளம்புனாங்க.
நீங்க போனா நீ போனா
எனக்கு பையன் 1.5 வயசு, இன்னைக்கு அவன் 28 வயசு, மேரேஜுக்கு ரெடியாக இருக்கிறான். 1.5 வயசு அவனுக்கு. சார் எனக்கு பையனை பார்க்கறக்கு ஆள் இல்லை சார், பையனையெல்லாம் விட்டுட்டுலாம் நாங்கள் போக முடியாது சார், அகலினா சுத்தமாக போகவே முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க சொன்னது இதுதான், டீச்சர் உங்களுக்கு வேலை டீச்சர், பர்மனெண்ட் வேலை டீச்சர், பிஎஸ்சி டீச்சர், அடுத்து இனி ஒரு தடவை அவங்க பிஎஸ்சி எழுதி லிஸ்ட்டில் வந்து வர்றது ரொம்ப ரிஸ்க் டீச்சர், உங்களுக்கு நாங்கள் என்ன வேணாலும் தரோம், எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டாங்க. பணமெல்லாம் வேண்டாம்ப்பா, சரி நான் வீட்டில் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர்கிட்ட போய் சொன்னது, அவர் எனக்கு மேலே ஒரு 2 ஸ்டெப் முன்னாடி தான் நிற்பார். அவர் என்ன, உனக்கு வேலையே இல்லைன்னா பரவாயில்ல, நீ பேசாமல் இரு, அவங்களுக்கு கொடுத்துட்டு நீ போ, போய் ஜாயின் பண்ணிட்டு இரு, இல்லை முடியலன்னா நீ வந்துரு அப்படின்ட்டார். அந்த ஒரு 1.5 வயசு குழந்தையும் கூட்டிகிட்டு நான் வந்து ஜாயின் பண்ண வந்தேன். அகலி இதுக்காக அவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நிர்பந்தத்தின் பேரில் இங்கே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்கும்போது லதா டீச்சரை நான் நினச்சது ஜனவரி 24ஆம் தேதி ஜாயின் பண்ணுறேன். அப்போ ஜனவரி 24னா பிப்ரவரி model exam, March public exam, 2 மாதம் லீவ் போட்டு போயிடலான்ட்டு வந்தால் தமிழ் மீடியத்தில் 7 குழந்தைங்க தான் உண்டு, 7 குழந்தைங்க தான் உண்டு. நான் வந்து ஜாயின் பண்ணியாச்சு, ஹெச்எம் கிட்ட சொல்லியாச்சு நான் லீவு கொடுக்க போகிறேன். லதா டீச்சரை போய் பார்த்தேன். டீச்சர் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வராத குறைதான், டீச்சர் நீங்களும் ஜாயின் பண்ணணுங்க, ஏன் போறீங்களான்னு அழுதுட்டாங்க. ஏன்னா இந்த குழந்தைங்க ஒன்றும் எந்த இதுவுமே கிடைச்சிட்டு இல்லை. ஜூனிலிருந்து அவங்களுக்கு எந்த அந்த தமிழ்னாலும் சரி எதுவானாலும் சரி எந்த விஷயமுமே கிடைச்சிட்டு இல்லை அவங்களுக்கு. அப்போ எதுவுமே இல்லை, நீங்கள் வந்தப்போ கொஞ்சம் கூட நின்று ஏதாவது கொஞ்சம் படிக்க வச்சு 1-2 குழந்தைகளாவது பாஸ் பண்ண வைக்கலாம், நீங்களும் லீவ் எடுக்கிறீங்களே டீச்சர் அப்படின்னாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல அவங்க டீச்சரோட சின்சியாரிட்டி அவங்க குழந்தைங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை டீச்சர் குழந்தைய வச்சுட்டு தினமும் கொழிஞ்சாம்பாறையிலேருந்து எனக்கு இங்கே வர முடியாது டீச்சர், டீச்சர் நீங்கள் என்னாவது பண்ணுங்க, எப்படியாவது பண்ணுங்க, குழந்தைய டெய்லி கூட்டிகிட்டே வாங்க. குழந்தைய கூட்டிகிட்டு வந்து டேபிளில் உட்கார வச்சுட்டு அங்கே படுக்க வச்சுட்டு அங்கே உட்கார வச்சுட்டு குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு டெய்லி டீச்சரை ஏர்லியராக விட்டுருங்கன்னு சொல்லி 3 மணிக்கு நான் போனேன். அந்த மாதிரியான ஒரு சின்சியாரிட்டி இருக்கிற டீச்சரை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற லதா டீச்சரையே இல்லை, நான் லதா டீச்சரை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்படி பார்க்குறேன்.
அன்னைக்கு அவங்களுக்கு சொல்கிறதுக்குள்ளே யாராவது அதிர்ந்து பேசினாலே அழுகு வந்துடும், கண்ணில் தண்ணி வந்துடும் மடமடான்னு. அவ்வளவு ஒரு மென்மையான மனசு. இப்படி சொல்லிடுவாங்களா அப்படி பண்ணிடுவாங்களான்னு ரொம்ப டென்ஷன் அடிக்கக்கூடிய மிருதுவானா ரொம்ப மிருதுவான ஒரு குழந்தை மனசு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த அகழி ஹை ஸ்கூலில் 8 வருஷம் 10 வருஷம் அவங்க எடுத்த சார்ஜு HM இல்லாமல் அவ்வளோ பெரிய ஸ்கூலை ரன் பண்ணது. நான் போய் 1.5, 2 3.5 வருஷம் நான் அகழி ஹை ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். ஆனால் 2 வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு. 1 வருஷம் 4 மாதம் தான் நான் கிளியராக அங்கே இருந்தேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சது அவங்களுடைய திறமை. அவங்க வந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டோட்டலி அல்டிமேட்டு, சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஒர்க்லேயும் சரி, அதே மாதிரியே அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் சரி, டிசிப்ளின்லேயும் சரி, குழந்தைகளோட விஷயத்துலேயும் சரி. குழந்தைங்கள நம்ம மேலோட்டமாக பார்க்குறோம், ஆனால் அவங்க ஒவ்வொரு குழந்தைகளையும் கூர்மையாக கவனித்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு இடது கை கொடுக்க வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி அவங்க குழந்தைகள் இருக்கிற அட்டாச்மெண்ட்டை விட அவங்க பேரண்ட்ஸ் டீச்சர்கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க. அகழி ஸ்கூல்னாலே லதா டீச்சர் எங்கே, லதா டீச்சர் இருக்காங்களா, லோகியா சார் இருக்காங்களான்னு கேட்குற அளவுக்கு அது அந்த ஒரு டெடிக்கேஷன் எல்லாம் வந்து இப்போ இருக்கிற டீச்சர்ஸ்க்கு இருக்குமான்னு தெரியல எனக்கு. ஆனால் அது வளர்த்திக்க வேண்டியது மிக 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 அவசியம். ஏன்னா நம்ம வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையில் நம்ம குழந்தைகளை எப்படி பார்த்துக்கிறோமோ அதை விட ஒரு ஸ்டெப்பு மேலே டீச்சர் அந்த அளவுக்கு ஸ்கூலுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஆனால் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த இன்டிமசி அது இருக்க வரைக்கும் உலகத்தில் இப்போ வளர்ந்துருக்கக்கூடிய டெக்னாலஜியில் எங்கே போனாலும் சரி, எந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, டீச்சர் சொர்க்கமாக நரகமாக எதுவானாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதனால் அந்த பிரியா விடை என்பது உண்மைதான். நிஜமாலுமே நம்ம பிரியறதில்லை. கண்டிப்பாக அந்த உணர்வுகளும் அந்த லாஸ்ட் டைம் நான் இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம், எனக்கு வந்து வண்ணாமடையில் ஜாயின் பண்ணி நம்ம சிவசுப்பிரமணிய சார் கிளர்க்காக இருந்தார். நாங்கள் கொழிஞ்சாமலையில் வந்தபோது பாலகணேஷ் சார் கிட்ட நம்பர் வாங்கி பேசினேன். ரொம்ப வருஷமாக அவரை பார்க்கணும் பார்க்கணும் எனக்கு ஆர்வம். அந்த இன்டிமசியில் ஒருத்தர் தான் அவர். நம்ம அவர் கிளர்க்காக ஜாயின் பண்ணி நான் அங்கே போய் ஜாயின் பண்ண ஒரு வருஷம் முடிஞ்சோடனே எனக்கு பேர் விஷன் வந்தது. அவர் கிளர்க்கு ஜஸ்ட்டு சார்கிட்ட போய் நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி பேர் விஷயம்லாம் வந்திருக்குது எப்படி? வசந்தி நான் உனக்கு ஒருத்திக்கு மட்டும் சொல்லி தருவேன், நீ அதை பார்த்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு நீ கொண்டு வா, அது கரெக்டானு மட்டும்தான் நான் பார்ப்பேன். நிறைய ஸ்டாஃபு அன்னைக்கு வண்ணாமடையெல்லாம் இருந்தது தெரியாது. நான் படிக்க வச்சது 3J, J டிவிஷனில் தான் நான் படிக்க வச்சேன். 3J அந்த அளவுக்கு டிவிஷன் இருந்தது. 4 மேத்ஸ் டீச்சர்ஸு, 4 தமிழ் டீச்சர்ஸு, எல்லாம் நிறைய டிவிஷன் இருந்த ஸ்கூல். அந்த சார் சொன்னார், அவர் அப்படியே நம்மளை அஃபீஷியலாக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டார். ஆனால் அவரால் ஜெம்மு அன்னைக்கு அந்த 2096 முடிஞ்சு 98ல் நான் அங்கே இருக்கேன். அப்போ அவர் சொல்கிறாரு, 90, 84, 86, 91ல் அந்த பேர் விஷயம் டைமில் சொல்கிறாரு, வசந்தி, நீ ரிட்டையர் ஆகும்போது கிட்டத்தட்ட 1,10,000 ரூபா நீ சேலரி வாங்குவோம்மா அப்படின்னாரு. எப்போ? 91ல.
Calculation work.
இன்னைக்கு அது கரெக்டாக அக்கரேட்டாக அதே மாதிரியான ஒரு கால்குலேஷன். அந்த அளவுக்கு ஜெம்மா அவ்வளவு அறிவுபூர்வமாக அன்னைக்கு இருந்தவங்க எல்லாம் ஒர்க் பண்ணாங்க. அவங்களையெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. அந்த ஃபோன் வாங்கி சார்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி நான் பேசினேன். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி யார் எங்கே போனாலுமே, தனா டீச்சரானாலும் நம்ம லதா டீச்சரானாலும் செல்வி டீச்சரானாலும் சொர்க்கத்திலேயே இருந்தாலும் நம்மளால் காண்டாக்ட் பண்ண முடியும். அவங்க என்றைக்கு நம்மளை விட்டு பிரியறதில்ல. அவங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். 3 ஆம்பளை பசங்க, 3 மருமக்கள். மருமக்களுக்கு பயப்படவே பயப்படாது.
உங்களுக்கு தான்.
மருமக என்ன மருமக, நம்ம இத்தனை பேர்த்த பார்த்துட்டோம்.
ரெடியான கூப்பிட்டு சேர்ந்துருக்கோம்.
இதுல இல்ல அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் பயப்படாதீங்க, மருமகளை எல்லாம் நமக்கு என்ன, நமக்கு வர ஒரு மக அவதான்
அப்படி நினைக்கணும்.
மக, நமக்கு வர மக,
நல்ல மருமகள் கிடைப்பா, நல்ல மாமியாவாக நீ கிடைப்ப.
நமக்கு வர்ற மகதான் சார் அவன்.
Sir, நல்ல மாமியாரா இருந்தா பிரச்சனை கிடையாது.
வாமா, ஏய் நீங்க வா, இதை செய்யுங்கிறது
மாமியார் இல்லாம இருக்கு.
வேலைக்காரியா
அதே டோன்ல தங்கம் வாடா, நம்ம ரெண்டு பேருக்கு சேர்ந்து மருமகளை வாடா கூப்பிடு, அவ வருவா, கண்டிப்பா கண்டிப்பா வருவா.
இல்ல டீச்சர், லஞ்ச் ஒன்றும் பண்ண வேண்டாம், ஆர்டர் பண்ணிக்கலாம் வா, வந்து படுவா உட்காருவா.
என்னப்பா
லஞ்ச் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஒன்றும் செய்ய வேண்டாம் வான்னு கூப்பிடுறேன்.
லஞ்ச் ஆர்டர் பண்ணணும்.
அது ஒரு நாளைக்கு கண்ணா நேற்று ஆர்டர் பண்ணனையே சாப்பிட்டையே நல்லா இருக்குமே இல்லம்மா,
கூட இருந்தா தான் நடக்கும். மருமக தனியா போயிட்டானா
டீச்சர்ஸ் ரெண்டு பசங்க தான்.
வாம்மா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பர்கர் பண்ணலாம் கூப்பிடுங்க, அவ வருவா.
இதுக்கெல்லாம் மாமியார்
நாளைக்கு நேற்றே பர்கர் தின்ன வயிற்றுக்கு ஆகாது, இன்னைக்கு நம்ம கஞ்சியும் நல்ல பாசி பயிரும் வச்சு சத்தான உணவா சாப்பிடலான்னு கூப்பிடுங்க, கண்டிப்பா வருவா. டீச்சர் சொன்ன மாதிரி எல்லாம் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னா தான் மருமக.
நம்ம எந்த அளவுக்கு பாசத்தை காண்பிக்கிறோமோ அன்புக்கு மேல எதுவுமே கிடையாது. அன்பா நடத்தினா கண்டிப்பா அவங்க இருப்பாங்க. பேர குழந்தை கூட இன்பமா அவங்க கூட அவங்க அந்த மழலை சொல்லுக்கு மேல எதுவுமே இல்லை. அது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பூரணத்துவம். அந்த பூர்ணத்துவம் வர்றது அங்கதான். அந்த பக்குவம், அந்த பக்குவத்துல நம்ம செய்ய வேண்டியது, மருமகிட்ட குறை இருந்தாலும் ஏத்துக்கோ, நல்லது இருந்தாலும் ஏத்துக்கோ, தம்பிகிட்ட கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஏத்திக்கோ, பையனையும் நல்லா பார்த்துக்கோங்கிற கடவுள் நமக்கு கொடுக்கிற அந்த பூர்ணத்துவமான அனுபவம். நம்ம எல்லா குறைகளையும் நிறைகளையும் ஏற்றுக்கொண்டு நம்ம அந்த முதுமைக்கு தயாராகணும். அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய பூர்ணத்துவம். அதுக்கு கடவுள் எல்லா வகையிலும் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி எனது இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.